vasthu விதிமுறை பயிற்சி வகுப்பு 2025 வகுப்பு தொடங்கும் நாள் நவம்பர் 15 முதல் 21 வரை 7 நாட்கள் ஜூம் வாயிலாக டாக்டர் சிவகுரு ரூபன் G. சத்தியசீலன் குருஜி அவர்களால மிக குறைந்த கட்டணத்தில் 1 மணி நேர வகுப்பாக அதிகாலை 5 மணியிலிருந்து 6 மணி வரை ஜூம் வாயிலாக நடைபெற இருக்கு. ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே முன்பதிவு செய்து கொள்ளவும். வருகிற அக்டோபர் 1, 2 இந்த ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை மற்றும் விஜயதசமி இந்த மூன்றினுடைய வழிபாட்டு முறை என்ன?
பொதுவா விஜய அப்படின்னாலே இந்த இடத்துல வெற்றி அப்படின்னு அர்த்தம். இதை நம்ம வந்து பாத்தீங்க அப்படின்னா நார்மலா ஸ்ரீ வித்தையில என்ன சொல்லுவாங்கன்னா, அம்பாள் வந்து அசுரனை வதம் செய்து வெற்றியை கொண்டாடிய நாளை தான் நம்ம வந்து என்ன பண்றோம்னா விஜயதசமி அப்படின்னு சொல்றோம். இந்த மூன்றுமே பூமியில் வாழக்கூடிய ஒரு அத்தியாவசியமான நிலையில் இருப்பதினால் இந்த மூன்று செயலுக்குரிய பலனை நமக்கு கொடுக்கக்கூடிய நாள் தான் இந்த நவராத்திரி அப்படின்னு நம்ம சொல்றோம். உங்களுடைய புத்தகங்கள், உங்களுடைய மொபைல், உங்களுடைய சிஸ்டம், உங்களுடைய டேப் எது இருந்தாலும் அதை விஜயதசமியில் வழிபாடு செய்து நன்றி செலுத்துங்கள். நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், விஜயதசமி அன்னைக்கு தான் நெல்லை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஆணு போட சொல்லுவாங்க.
முதல்ல குழந்தைகளை.
ஸோ படிக்கிறது அப்படின்றது வழிபட்டு படிக்கிறது ரொம்ப அவசியமான ஒன்று. நான் ஒவ்வொரு வருடமும் சொல்லுவேன், விஜயதசமின்னு வரும்பொழுது உங்க தொழில் நிலையத்தினுடைய வாசல்ல சரஸ்வதி படம் இருக்கணும், சரஸ்வதி படம் வெளியே நோக்கி இருக்கணும்.
பிரணவ மந்திரம் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். வர இருக்கிற சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை மற்றும் விஜயதசமியினுடைய வழிபாட்டு முறை என்ன, அன்னைக்கு நம்ம என்னெல்லாம் செய்யணும், எப்படி வழிபடணும்னு சொல்லி நமக்கு ஒரு சிறப்பு தொகுப்பாக நம்மளுடைய டாக்டர் சிவகுரு ரூபன் G. சத்தியசீலன் குருஜி அவர்கள்கிட்டேருந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். குருஜி வணக்கம்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கமா.
வருகிற அக்டோபர் 1, 2 இந்த ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை மற்றும் விஜயதசமி இந்த மூன்றினுடைய வழிபாட்டு முறை என்ன, என்னெல்லாம் நம்ம அன்னைக்கு செய்யணும்?
அதாவதுமா நவராத்திரியிலேயே வந்து பாத்தீங்கன்னா சரஸ்வதி தேவிக்குன்னு வழிபாடு செய்யக்கூடிய நவராத்திரியை தான் நம்ம சாரதா நவராத்திரி என்று சொல்லுவோம். அந்த சாரதா நவராத்திரியினுடைய மிக முக்கியமான கொண்டாட்டத்திற்குரிய நாள் தான் இப்ப நீங்க சொல்லிய அந்த ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை, விஜயதசமி, இது அனைத்தும் வரக்கூடிய நாள். பொதுவா விஜய அப்படின்னாலே இந்த இடத்துல வெற்றி அப்படின்னு அர்த்தம். இதை நம்ம வந்து பாத்தீங்க அப்படின்னா நார்மலா ஸ்ரீ வித்தையில என்ன சொல்லுவாங்கன்னா, அம்பாள் வந்து அசுரனை வதம் செய்து வெற்றியை கொண்டாடிய நாளை தான் நம்ம வந்து என்ன பண்றோம்னா விஜயதசமி அப்படின்னு சொல்றோம். ஒரு மனிதனுக்கு இந்த பூ உலகில் வாழ்வதற்கு எது ரொம்ப முக்கியம் அப்படின்னா அறிவு ரொம்ப முக்கியம். ஏன் இந்த நவராத்திரி வந்து அதிகமா கொண்டாடப்படுகிறது அப்படின்னா, கல்வி, செல்வம், வீரம். இந்த கல்வி எங்கு எடுபடும் அப்படின்னா பூலோகத்தில் தான் எடுபடும். செல்வம் எங்கு செயல்படும் அப்படின்னா பூலோகத்தில் தான் செயல்படும். உடல் சார்ந்த வீரம் எங்கு செயல்படும் அப்படின்னா பூலோகத்தில் தான் செயல்படும். அப்போ இந்த மூன்றுமே பூமியில் வாழக்கூடிய ஒரு அத்தியாவசியமான நிலையில் இருப்பதினால் இந்த மூன்று செயலுக்குரிய பலனை நமக்கு கொடுக்கக்கூடிய நாள் தான் இந்த நவராத்திரி அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்ப இது மூன்றாலும் நாம வாழ்க்கையில பெரிய அளவுல வளரணும் அப்படின்னும் போது இதற்கு எல்லாம் அம்பிகை முன்னாடி நன்றி செலுத்தக்கூடிய நாள் தான் ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை. அப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னா, நமக்கு உதவி செய்யக்கூடிய, நம்மளை பாதுகாக்கக்கூடிய, நம் நேரத்தை நமக்கு மிச்சப்படுத்தக்கூடிய அத்தனை பொருளுக்கும் நாம் நன்றி செலுத்தக்கூடிய நாள். அதனாலதான் நிறைய வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆயுதங்கள் அனைத்தையுமே கொண்டு வந்து வீட்டினுடைய பூஜை அறையில ஒரு முக்கிய தெய்வ பொருளாக வழிபடுவார்கள். அன்றைக்கே சில நபர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா புத்தகத்தையும் வைத்து என்ன பண்ணுவாங்கன்னா வழிபாடு செய்வார்கள். ஏன்னா ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை ஒன்று. ஏன்னா அது சரஸ்வதிக்குரிய 3 நாட்கள் இருப்பதனால நிறைய நபர்கள் புத்தகத்தையும் வைத்து வழிபடுவார்கள். அதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னொரு மிக முக்கியமான விஷயம், நம்மளுடைய சிவஸ்கந்தா பாடசாலையில நாங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா முதல் நாள் வந்து ஆயுதங்களுக்கெல்லாம் வழிபாடு செய்துவிட்டு விஜயதசமி அன்றைக்கு தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய குருகுலத்தில் இருக்கக்கூடிய கேமரா சிஸ்டம், அதுக்கப்புறம் புத்தகங்கள், அதுக்கப்புறம் சுவடிகள், நம்ம கல்விக்கு சம்பந்தப்பட்ட எல்லா உபகரணங்களையுமே விஜயதசமி அன்னைக்கு தான் நாங்க என்ன பண்ணுவோம்னா வழிபாடு செய்வோம். முதல் நாள் எல்லாம் ஆயுதத்திற்கும், விஜயதசமியில வந்து பாத்தீங்கன்னா புத்தக ஏடுகளுக்கும் வழிபாடு செய்வது வழக்கம். சிலர் கிராமப்புறங்கள்ல என்ன பண்ணுவாங்கன்னா அன்றைக்கே ஆயுதங்கள், அன்றைக்கே புத்தகத்துக்கு வழிபாடு செய்து விட்டு அடுத்த நாள் எடுத்து விஜயதசமியில படிக்கணும், எழுதணும் அப்படின்ற முறையும் மேற்கொள்வார்கள். நாம வந்து விஜயதசமி அன்னைக்கு தான் என்ன பண்ணுவோம்னா அதை அம்பிகையிடம் வைத்து அன்றைக்கு பூஜை செய்து விட்டு அன்று மாலை வந்து படிப்பது அப்படின்றது வழக்கம். அதனால நான் வந்து அவரவர் வாழ்க்கையில எப்படி பின்பற்றுகிறார்களோ இத்தனை வருடத்தில் பின்பற்றட்டும். ஆனா குருஜி நீங்க சொன்ன அதுல ஒரு காரணம் இருக்கும், உங்களை தான் நாங்க நிறைய பின்தொடருகிறோம் அப்படின்றவங்க, அதாவது 1/10/2025 தேதி அன்றைக்கு என்ன பண்ணிக்கிறீங்க அப்படின்னா உத்திரட நட்சத்திரம் வருது. அன்றைக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை ஆயுதங்களுக்கும் நன்றி செலுத்திக் கொள்ளுங்கள். ஃப்ரிட்ஜில இருந்து, வாஷிங் மிஷின்ல இருந்து, கோடாரி முதற்கொண்டு எல்லாம் நன்றி செலுத்தி விடுங்கள். விஜயதசமி அன்று உங்களுக்கு அறிவை வளர்க்கக்கூடிய உங்களுடைய புத்தகங்கள், உங்களுடைய மொபைல், உங்களுடைய சிஸ்டம், உங்களுடைய டேப், அதுக்கப்புறம் உங்களுடைய பழங்கால சுவடிகள் எது இருந்தாலும் அதை விஜயதசமியில் வழிபாடு செய்து நன்றி செலுத்துங்கள். அதற்கு பின்பு வழிபட்டு விட்டு பின் என்ன பண்ணுங்கன்னா நீங்க எடுத்து படிங்க. நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், விஜயதசமி அன்னைக்கு தான் நெல்லை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஆணு போட சொல்லுவாங்க.
முதல்ல குழந்தைகளை
ஸோ படிக்கிறது அப்படின்றது வழிபட்டு படிக்கிறது ரொம்ப அவசியமான ஒன்று. அதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா விஜயதசமி அன்னைக்கு நாம புத்தகங்களை வைத்து வழிபடுவது சால சிறந்தது. நவராத்திரி அப்படின்னாலே மாலை நேர வழிபாடு தான்மா. ஆயுத பூஜையையும் நம்ம 6 மணிக்கு மேல் தான் வழிபடணும். விஜயதசமி அன்னைக்கும் நம்ம என்ன பண்ணணும்னா 6 மணிக்கு மேல் வழிபாடு செய்யறது நல்லது. அன்றைக்கு சில குழந்தைகளை பள்ளியில் சேர்க்கணும் அப்படின்றதுக்காக காலையிலேயே சரஸ்வதி தேவி என்ன பண்ணுவாங்கன்னா வழிபட்டுட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பள்ளிக்கூடத்துல கொண்டு போய் என்ன பண்ணுவாங்கன்னா சேர்ப்பாங்க. அதுவும் தாராளமா பண்ணலாம். ஆனா வழிபாடு அப்படின்றது இந்த நவராத்திரி காலகட்டத்தில் மாலை நேர வழிபாடு தான் சிறப்பு. விஜயதசமி அப்படின்னு வரும்பொழுது நமக்கு தொழில் நிலையங்கள் எல்லாம் ரொம்ப சிறப்பா இருக்கணும் இல்லையா? ஆகையினால நான் ஒவ்வொரு வருடமும் சொல்லுவேன், விஜயதசமின்னு வரும்பொழுது உங்க தொழில் நிலையத்தினுடைய வாசல்ல சரஸ்வதி படம் இருக்கணும். சரஸ்வதி படம் வெளியே நோக்கி இருக்கணும். அப்ப வெளியே நோக்கி இருக்கிறதுனால அந்த சரஸ்வதி தேவிய நம்ம மனதார வழிபடும் பொழுது நமக்கு எல்லா தொழில் மேன்மைகளும் அறிவு மேன்மையும் கிடைக்கும். அதனால விஜயதசமி அன்னைக்கு யாருடைய அலுவலகமும் என்ன பண்ணிருக்க கூடாதுன்னா மூடி இருக்க கூடாது. நிறைய பேர் என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா அலுவலகங்களுக்கெல்லாம் இந்த 3 நாள் விடுமுறை அளிக்கணுன்றதுக்காக அன்னைக்கு 3 நாள் லாக் பண்ணி தான் இருப்பாங்க. அது மற்ற தொழிலாளர்களுக்கு நீங்க விடுமுறை கொடுங்க. ஆனா முதலாளியாக இருக்கிறீங்க தெரியுமா, முதலாளியாக இருக்கக்கூடிய அத்தனை பேரும் விஜயதசமி அன்று உங்களுடைய தொழில் நிறுவனங்களை திறந்து வைத்திருக்க வேண்டியது அவசியம். காலையிலிருந்து மாலை வரை உங்களுடைய கணக்கு வழக்குகள், புதிய நோட்டுகள், நீங்க அந்த வருடம் முழுவதும் அடுத்து என்ன செய்ய போறீங்கன்ற பிளான் அத்தனையுமே நீங்க வந்து செயல்படுத்த வேண்டியது மிக முக்கியமான விஷயம். இன்னும் ஒண்ணு, இந்த விஜயதசமி வருது இல்லையா, அப்போ நம்மளுடைய தொழில் நிலையத்துல வெளியில சரஸ்வதி படத்தையும் நாம அமர்ந்திருக்கக்கூடிய இடத்துல சரஸ்வதி தேவியினுடைய அருள் கடாட்சம் நிறைந்த ஒரு யந்திரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சௌந்தரிய லகரியினுடைய 32வது ஸ்லோகம். சௌந்தரிய லகரியினுடைய 32வது ஸ்லோகம் மக்களை வசீகரிக்க. வீரமும் மக்களை வசீகரிக்கதா, செல்வமும் மக்களை வசீகரிக்கதா, அறிவு மக்களை வசீகரிக்கதா, இது மூன்றையுமே வசீகரிக்கக்கூடிய ஆற்றல் சௌந்தரிய லகரியினுடைய 32வது ஸ்லோகத்திற்கு உண்டு. இந்த ஸ்லோகத்திற்குரிய எந்திரத்தை நீங்க வந்து பாத்தீங்கன்னா மேற்கு சுவர்ல மஞ்சளால் வரைவது நல்லது. மஞ்சளால் வரைந்து அதை சரஸ்வதி தேவியாக பாவித்து அதற்கு தொழில் நிறுவனத்துல தீபாராதனை காண்பித்து வழிபாடு செய்வது அட்டகாசமான பலனை கொடுக்கும். இது தொழில் நிலையத்தில் மட்டும். இதே ஸ்லோகத்தை நாங்க வேற வீட்டுல வழிபடுறோம், நாங்க எப்படி பண்ணலாம் அப்படின்னா வீட்டினுடைய வரவேற்பறை தான் புதனுடைய அம்சம். அதனால அந்த இடத்துல இந்த குறியீட்டை மஞ்சளால நீங்க தாராளமா என்ன பண்ணலாம்னா வரைகிறதுல எந்த தவறுமே கிடையாது. அம்பாளுக்கு பிடித்த நெய்வேத்தியங்கள் எல்லாம் வச்சிடலாமா? அதாவது விஜயதசமி அன்னைக்கும் சரி, ஆயுத பூஜை அன்னைக்கும் சரி, இந்த கடைசி 3 நாட்கள் நம்ம வந்து நெய்வேத்தியத்தில் குறைவே இருக்கக்கூடாது. பல வகையான பாயாசங்கள், பல வகையான அன்ன முறைகள் எல்லாத்தையுமே வைத்து சிறு குழந்தைகளுக்கு, ஏன்னா நவராத்திரி, சாரதா நவராத்திரி வந்து மூத்த பெண்களை காட்டிலும் பூ பெய்தாத கன்னிகா குழந்தைகளுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம்.
குழந்தை.
அதனால இந்த நவராத்திரி, சாரதா நவராத்திரிக்குரிய இந்த முதல் அந்த கடைசி 3 நாள் இருக்கு இல்லையா, எந்த அளவுக்கு குழந்தைகளுக்கு நீங்க வந்து நோட்டு, புத்தகங்கள், சாக்லேட், ட்ரெஸ் இதெல்லாம் வாங்கி கொடுத்து அந்த குழந்தைகளை மகிழ்விக்கிறீர்களோ அவர்களுக்கு 6ஆம் பாவம் என்று சொல்லக்கூடிய முன்ஜென்ம ஊழ்வினை நீங்கி நல்லபடியா லட்சுமி கடாட்ச அருள் வந்து கிடைக்கும். ஸோ இதை தான் நீங்க வந்து விஜயதசமியில ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம். அன்னைக்கு வந்து விஜயதசமி அன்னைக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, நார்மலா குழந்தைகள் நல்லா படிக்கணும்னு ஆசைப்படுவோம் இல்லையா, எல்லாருமே வாழ்க்கை முழுக்க படிச்சிட்டு இருக்கவாதான். அதனால நீங்க வந்து ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜைன்னு சொல்லக்கூடிய 1ஆம் தேதி வழிபட்டாலும் சரி, அல்லது விஜயதசமி அன்று வழிபட்டாலும் சரி, என்னை பொறுத்தல நான் சொல்றது விஜயதசமியில பண்ணா சிறப்பு. காலையில எழுந்த உடனே நன்றாக நீராடிட்டு நல்லா சுத்தமான ஆடைகளை உடுத்தி ஒரு தேன் என்ன பண்ணிக்கிறீங்கன்னா ஒரு வெள்ளி கிண்ணத்துல என்ன பண்ணிக்கிறீங்கன்னா எடுத்துக்கிறீங்க. அதுல வந்து ஒரு தர்பை என்ன பண்ணிக்கிறீங்கன்னா எடுத்துக்கிறீங்க. தர்பை எடுத்துக்கலாம். அல்லது வீட்டுல வந்து பாத்தீங்க அப்படின்னா வேல் வந்து மேக்சிமம் வச்சிருக்க கூடாதுன்னு நான் சொல்லுவேன். யாராவது சின்ன வேலா முருகன் சிலையில இருந்துச்சுன்னா அதை கூட எடுத்துக்கலாம். இல்லாதவ தர்பை மட்டும் வச்சுக்கோங்க. இந்த தர்பையில நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஐம் அப்படின்ற பீஜத்தை இந்த தேன்ல எழுதணும்.
தேன்குள்ள எழுதணும்.
தேனுக்குள்ள ஐம் அப்படின்ற பீஜத்தை என்ன பண்ணணும்னா எழுதிட்டு அம்பாளுக்கு அதை நெய்வேத்தியம் பண்ணிட்டு குழந்தைகளை எல்லாத்தையுமே கூப்பிட்டு அந்த தர்பை பில்லால அந்த தேனை தொட்டு நாக்குல ஐம் அப்படின்னு எழுதணும். எழுதிட்டு அந்த குழந்தைக்கு ஓம் ஐம் அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு சொன்னா அது ஓம் ஐம் நமஹா அப்படின்னு சொல்லணும். வீட்டுல உள்ள பெரியவர் முத கொண்டு இதை செய்யலாம். ஓம் ஐம் நம அப்படின்னு ஐம்னு எழுதுனா போதும். அதுக்கு பிறகு ஓம் ஐம் நமகன்னு சொன்னதுக்கு பிறகு அந்த தேனை எல்லா குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் கொடுக்கும் பொழுது சரஸ்வதி கடாட்சம் பூரணமாக கிட்டும். அதுக்கு பிறகு நீங்க என்ன பண்ணலாம்னா குழந்தைகளை பள்ளியில் சேர்க்கிறது, நம்மளுடைய தொழில் நிறுவனங்களை போய் திறக்கிறது, இதெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். மாலை வந்ததற்கு பிறகு திரும்ப புத்தகங்கள் எல்லாத்துக்குமே நம்ம தொழில் நிறுவனங்கள் எல்லாத்துக்குமே நல்ல நெய்வேத்தியம் வச்சு வழிபாடு பண்ணி முடிச்சதுக்கு பிறகு நாம தேவிக்கு நன்றி சொல்வது இந்த விஜயதசமியை ஒரு நல்லபடியா பூர்த்தி பண்ற நாளாக அமையும். இதை மட்டும் ஃபாலோ பண்ணினாலே போதுமானதுமா.
பெண்களுக்கு வழக்கம் போல வந்து என்ன நிற ஆடை உபயோகப்படுத்தலாம், என்ன மாதிரி கோலங்கள் போடுறது அம்பிகைக்கு இன்னும் சிறப்பு.
ம் ம் ம்
நைவேத்தியம் சொல்லிட்டீங்க, எல்லா நைவேத்தியம் மந்திரம் பார்த்துட்டோம்.
பொதுவா விஜயதசமி அப்படின்னாலே வந்து பாத்தீங்கன்னா இப்ப சரஸ்வதி கடாட்சம் அப்படின்னு வேண்டும் அப்படின்னு நம்ம விருப்பப்படும் பொழுது நம்ம வந்து இழை கோலம், சிக்கு கோலம்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் சிறப்பு.
ம் ம் ம்.
அதுல வந்து பாத்தீங்கன்னா தாமரை தொடர்புடைய கோலங்களை நம்ம என்ன பண்ணலாம்னா வரையலாம். நிறைய முக்கோணங்கள் தொடர்புடைய கோணங்களை என்ன பண்ணலாம்னா வரையலாம். பெண்கள் வந்து மேக்சிமம் விஜயதசமி அன்னைக்கு வந்து சிவப்பு நிற ஆடை உடுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ பவளச்சிவப்புன்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி ஆடைகளை காட்டன் சாரியா கட்டிக்கோங்க, அது நல்லது. இல்லை அப்படின்னா முகூர்த்த புடவை இருக்கு இல்லையா, அவங்க அவங்களுடைய திருமண முகூர்த்த புடவை இருக்கும், அதை வந்து முதல் நாள் கிடையாது, அதாவது ஆயுத பூஜை சரஸ்வதி பூஜை நாள் அன்றைக்கு இல்ல, விஜயதசமி அன்று முகூர்த்த புடவையை கட்டிண்டு அம்பிகையை வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது பெண்களுக்கு. அப்படி இல்லைன்னா சிவப்பு நிறத்துல ஒரு காட்டன் சாரி கட்டிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதை மட்டும் ஃபாலோ பண்ணினா போதுமானது.
அருமை. ஏன்னா விஜயதசமி சரஸ்வதி பூஜை இரண்டுமே வந்து ரொம்ப முக்கியம் வித்யா ஆரம்பத்துக்கு. அது தொழிலுக்கா இருக்கட்டும், குழந்தைகளுக்கா இருக்கட்டும், நம்ம வீட்டில் இருக்கிற பெண்களுக்குமா இருக்கட்டும். அருமையான ஒரு வழிபாட்டு முறை சொல்லியிருக்கீங்க. நன்றி குருஜி.
முருகனால் எனது பேச்சு, முருகனுக்காகவே என் வாழ்நாள் மூச்சு. வெற்றிவேல் முருகா. நன்றி, வணக்கம்.
எல்லோருக்கும் இனிய விஜயதசமி சரஸ்வதி பூஜை நல்வாழ்த்துக்கள்.